விவசாய தமிழன் 2.0 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபார்ம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ங்க, காங்கேயம் மாவட்டம் முத்தூருக்கு பக்கத்தில் ரங்கப்பையங்காடுங்க. அங்கே தான் வந்து நம்ம Venthan cattle farm அமைஞ்சிருக்குதுங்க. அவன் வந்து வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா திருப்பூர் சந்தை நிலவரம் மற்றும் விற்பனை பதிவும் பதிவு பண்ணிட்டு இருக்கிறோங்க. அதனால் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. விற்பனை பதிவு பார்க்கணும், திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கணுன்னா இன்றைக்கி தரமான ஒரு 4 கன்று வந்து விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறோங்க. அடுத்தது அதை வந்து பார்க்க போகிறோங்க. இதில் முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு செவலை காளை கன்றுங்க. 1.25 வயசு ஆகுதுங்க. நல்ல உடலில் நல்ல உடலுங்க. நல்ல அருந்தாடை, கொடிதாடை இல்லாத கன்று. முகத்தில் அருமையான முகம்ங்க. நல்ல வெள்ளாருக்கும் அமைப்பு. திமிழ் நல்ல இரட்டை திமிழுங்க. சரியான நெட்டு வெட்டுங்க. முகத்தில் நம்ம வந்து தப்பே சொல்ல முடியாதுங்க. தெளிவான முகம். நடையில் வந்து நல்ல பெருநடைங்க. திமிழ்கட்டில் நல்ல திமிழ்கட்டு. நிறத்தில் நல்ல செவலை நிறமுங்க. கண்ணு நெஞ்சாங்குள்ள அகலமும் இருக்குதுங்க. முதுகு சட்டை அகலமும் இருக்குதுங்க. அப்போது வால் பார்த்து நல்ல பயிர் கொடி வாளுங்க. நல்ல தெளிவான கன்று. பூச்சிக்கும் பயன்படுத்தலாமுங்க, ஓட்டுக்கும் பயன்படுத்தலாமுங்க. கன்று இனச்சேர்க்கைக்காக தயாராகக்கூடிய வயசு பார்த்தீங்கன்னா இன்னொரு 4 to 5 மாதம் ஆச்சுன்னா இனச்சேர்க்கைக்கு பயன்படுத்தக்கூடிய அளவில் இருக்குங்க. நல்ல படபடப்பான கன்றுங்க. நல்லா முடுக்குனீங்கன்னா நல்லா வேகம் போகக்கூடிய அளவுக்கும் இருக்குதுங்க. நல்லா தெளிவான கன்று. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். மெயின் பூச்சிக்கும் ஆகுங்க, ஓட்டுக்கும் ஆகுங்க. கன்று செவலை கன்று, நல்லா தரமான கன்று, நல்ல படபடப்பில் சுழி சுத்தமாக தெளிவான கன்று. ஒன்றால் ஒன்று நல்லதாக வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுறீங்க, இந்த கன்றை தேர்ந்தெடுக்கலாமுங்க. இதோடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 37,000 சொல்லியிருக்கிறோமுங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. நம்ம ஃபார்ம் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வேதன் காங்கேயம் கேட்டல் ஃபார்ம்னு சொல்லி கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணாலே நம்ம லொக்கேஷன் வந்துடுங்க. கன்று தெளிவான கன்று. தேவை நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மூன்றாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா 7 மாதமான மயிலை காளை கன்றுங்க. நல்ல கருக்கா மயிலே வந்து சேருங்க. இன்னும் அந்த பால் குடியே மாறாமல் இருக்குதுங்க. கன்று தெளிவான கன்று. நல்ல குதிரை பொறப்புன்னு சொல்லுவாங்க. நல்ல குதிரை உடம்புல உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க. ஒரு துளி கூட தாடை கூடியே இருக்காது. வால் சன்னம் அருமையான வால் சன்னமுங்க. நல்லா கண்ணாமூச்சி சுத்தத்தில், நல்லா நேரு கொம்பில், நல்லா நெஞ்சுக்குள்ள அகலத்துலிங்க. முட்டாணி செட்டு அகலத்தில் நெட்டு வெட்டு ஆகட்டுமுங்க. நல்லா கால் முதி ஆகட்டுமுங்க. நல்லா பெருமுதியில் நல்ல படபடப்பில் சரியான வேகம் வரக்கூடிய கன்றுங்க. கண் நல்ல கன்று, தெளிவான கன்றுங்க. சுழி அனைத்தையுமே சுத்தமுங்க. இதோடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 17,500 சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்டோடையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. கன்று தெளிவான கன்று, எந்த ஒச்சமும் இல்லைங்க. நல்ல கன்று, ஒரு அளவான பட்ஜெட்டில் நல்ல கண்ணாக, நல்ல வேகம் வரக்கூடிய கண்ணாக. இது பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டுக்கும் பயன்படுத்தலாங்க, ரேஸுக்கு பயன்படுத்தலாமுங்க. கிருஷ்ணகிரி சைடு தெருவில் ஓட விடுவாங்க, அதுக்கு பயன்படுத்தலாம். எருத்தாட்டம் பயன்பாட்டுக்கு, இது மாதிரி வந்து எல்லா பயன்பாட்டுக்காகுங்க. ஏன்னா வந்து இந்த உடல் பரப்பில் இருக்கக்கூடியது நல்ல வேகம், நல்ல சுறுசுறுப்பு இருக்கக்கூடிய கண்ணாத்தான் எப்போவுமே இருக்குங்க. அதனால் இந்த கண்ணை வந்து தேவைப்படுறவர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு 1000 எண்ணம் முன்ன பின்ன நம்ம வந்து விலையை அனுசரித்து கொடுக்கலாமுங்க. கன்று பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சுழி இல்லாமல் தெளிவாக இருக்குதுங்க. குறை கடவுது இல்லைங்க. 8 பால் பொருட்கள் தெளிவாக இருக்குதுங்க. திமிழ் நல்லா ரெட்டை திமிழுங்க. நல்லா கொம்பு தலைவாத நல்லா நேர் கொம்புங்க. முகத்துலேயும் நல்ல முகம். உடம்பு நெட்டு வெட்டு தேவையான அளவுக்கு நெட்டு வெட்டு இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
Venthan cattle farm நாலாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா இன்னொரு படபடப்பாக நல்லா கொண்டித்தனமான கன்றுங்க. நல்லா ரவுடித்தனமான கன்றுங்க. ஜல்லிக்கட்டு பயன்பாட்டுக்கும் சரிங்க, ரேஸுக்கு அதே மாதிரி கிருஷ்ணகிரி சைடு ரேஸில் ஓட விட்றதுக்கு, தெருவில் ஓட விட்றதுக்கு, இது மாதிரியான பயன்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் நல்லா வருங்க. நல்ல படபடப்பான கன்றுங்க. முடுக்குனீங்க அப்படின்னா வேகம் கங்குண்டு போகுங்க. அதுபோக வந்து ரொம்ப நெருக்கி போனீங்கன்னா இடிக்க வர அளவுக்கு நல்ல கொண்டித்தனமான நல்ல பாய்ச்சல் குணம் வரக்கூடிய கன்றுங்க. கன்று தெளிவான கன்று, சுழியில் அனைத்துமே சுத்தம்ங்க. நல்ல பெருமாட்டுங்கன்றுங்க. உங்களுக்கு முகம் அந்த கண்ணாமூலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த கண்ணாமூலியே திருட்டு கண்ணாமூலியாக இருக்குங்க. அந்த கண்ணாமூலி இருக்கிறது எல்லாமே வந்து இது மாதிரியான குரலித்தனமான கண்ணாக தான் இருக்குது. வால் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு சுண்டு வால் மாதிரி ரொம்ப அரண வாலாட்டுங்க. நல்ல வால் சின்னம் இருக்குங்க. நல்லா தெளிவான கன்று, நிறக்கால் நல்லா நிறக்காலுங்க. சுழியில் எல்லாமே சுத்தம். கொடிதாடை துளி கூட இருக்காதுங்க. ஒரு கன்று ஒரு கன்று நல்லா படபடப்பில் கன்று வேணும்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. ஒரு அளவான பட்ஜெட்டில் வேணும்னு கேட்டிருந்தீங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 16,500 சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டீங்கன்னா அனுசரித்து கொடுக்கலாம். கன்று தெளிவான கன்று, தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் ஓடையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. ஒரு 1000 500 முன்ன பின்ன நம்ம வந்து விலையும் வந்து அனுசரித்து கொடுத்துடலாமுங்க. சொன்ன விலையே வந்து நம்ம சொல்ல போகிறதும் கிடையாதுங்க. ஒரு 1000 முன்ன பின்ன கொடுக்கலாமுங்க. கன்று தெளிவான கன்று, அளவான பட்ஜெட்டில் நல்ல படபடப்பில் சுழி சுத்தத்தில் நல்ல கொண்டித்தனமான கன்று நம்ம வேணும் வாங்கி வளர்த்துன்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த கன்று தேர்ந்தெடுக்கலாமுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க. வீடியோ எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டு கூட சும்மா நிற்காதுங்க. சும்மா நல்ல சுறுசுறுப்பான கன்று, சுற்றிக்கிட்டே தான் இருக்குங்க. ஆள் கிட்ட போனீங்க அப்படின்னா படபடப்பில் பயத்தில் சுற்றிக்கிட்டே தான் இருக்குங்க. கன்று தெளிவான கன்றுங்க. இந்த கன்று வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. 1000 விலை வந்து முன்ன பின்ன நம்ம தரலாமுங்க. கன்று பார்த்தாலே தெரியும் தெளிவான கன்று அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாலாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா கண்ணுனா கண்ணு, நல்ல கண்ணுங்க, நல்ல முகலட்சணமான கண்ணுங்க. திமிழ் கட்டில் சரியான திமிழ் கட்டு, நல்ல கோபுர திமிழ்லிங்க. இந்த உடம்பு இருக்கிறதுக்கு ஒரு துளி கூட கொடி தாடையே இருக்காதுங்க. தாடை அப்படிங்கிற ஒரு துளி கூட தொங்கலாகவே தெரியாதுங்க. தொப்புள் இருக்கிற இடமே தெரியாது, நீர்த்தாரை இருக்கிற இடமே தெரியாதுங்க. உடம்புல நல்ல வால் சின்னத்தில் நல்ல வால் சின்னம்ங்க. நல்ல உடம்பு வந்து நல்ல உடம்பு சுத்தம்ங்க. நல்ல கண்ணாமூலி சுத்தம்ங்க. முகத்துலேயும் நல்ல முகம், நல்ல தோரணையான முகம்ங்க. நல்ல லட்சுமி கடாசத்தில் கண்ணு வந்து பார்த்திங்கன்னா தெளிவான கன்று, நாக்கு மச்ச நாக்கு ஓடங்க. நல்லா முடுக்குனீங்க அப்படின்னா நல்ல வேகம் போகக்கூடிய அமைப்பில் சுழி சுத்தமான கன்று, தெளிவான கன்றுங்க. இதோடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 33,000 சொல்லியிருக்கிறவங்க. சற்று அதிகமாக இருந்தாலும் கன்று வந்து விலையில் 1000 முன்ன பின்ன இருந்தாலும் இது மாதிரி கன்றுகள் வந்து நம்ம போஸ்ட் பண்ணியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்ச நாள் ஆயிருக்குங்க. ரொம்ப நாள் வந்து கழிச்சு தான் வந்து இது மாதிரியான கன்றுகளை நம்மளுக்கு கிடச்சிருக்குது. கன்று தெளிவான கன்று, ஒரு கன்று ஒரு கன்று நல்லா கெத்தாக இருக்கணும். வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா யார் வந்து பார்த்தாலும் இது எங்கே வாங்கினீன்னு கேட்கணும் அப்படிங்கிற அளவுக்கு நல்லா கெத்தாக இருக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த கன்று தேர்ந்தெடுக்கலாமுங்க. இருக்கக்கூடிய இடமா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. தேவைப்படுறவங்களுக்கு ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சந்தைக்கு வந்த மாடுங்க. இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடு வந்து ஒருத்தர் வந்து வளர்ப்புக்காக வாங்கியிருந்தாருங்க.
இது வந்து 26,000 விலை சொல்லியிருந்தாருங்க. இது வந்து இன்னும் விற்பனைக்காக இருக்குது. திருப்பி வீட்டுக்கு கொண்டு போயிருக்காங்க. விலை கம்மியாக கேட்டாங்க அப்படிங்க வீட்டுக்கு கொண்டு போயிருக்காங்க. 26 ரூபா விலை சொல்லியிருக்காங்க. ஒரு 1000 இன்னும் என்ன பண்ண தரான்னு சொல்லியிருக்காங்க. காலை சேர்த்து ஒரு 10 நாள் 15 நாளுக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. மாடு தெளிவான மாடுங்க, சுழி சுத்தமான மாடு. போட்டால் 4ஆம் ஈத்துன்னு சொன்னாங்க. நல்லா திருவும் கூண்டு கொம்புல திருவும்புங்க. மடி செட்டில் அருமையான மடி செட்டுங்க. நல்ல வால் சின்னமுங்க. அளவான மாடு. ஒரு மாடு நல்ல முக லட்சணத்துலேயும் சரி, கூடு கொம்பு எல்லா வகையிலும் கன்று மாடு வந்து நல்ல மாடு, நல்லா கன்று போடக்கூடிய மாடுங்க. கன்று போட்டு 6 மாதம் ஆச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. கன்று வந்து தனியாக கொடுத்தாங்க. மாடு மட்டும் இருக்குதுங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்துலேங்க, ஊத்துக்குளி ஆர்எஸ்க்கு பக்கத்தில் இருக்குதுங்க. இந்த மாடு சின்ன விலையில் ஒரு 26 ரூபா பட்ஜெட்டில் நம்ம ஒரு மாடு வாங்கி வளர்த்தணும். சின்ன கன்று வாங்கி வளர்த்துற காசுக்கு ஒரு மாடே வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மாடு தேர்ந்தெடுக்கலாமுங்க. நல்லா கன்று போடக்கூடிய மாடு. இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா மாடுகள் திருப்பூர் சந்தை நிலவரம்னு சொல்கிறீங்க, திருப்பூர் சந்தையில் என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிற சொல்ல மாட்டேங்கன்னு சொல்லி நிறைய நண்பர்கள் சொல்கிறீங்க. அது வந்து நம்ம வந்து ஒரு சில மாடுகள்கிட்ட விலை வந்து இந்த விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு சொல்ல முடியுங்க. எல்லா மாடுகளும் நம்ம வந்து இந்த விலைக்கு விற்பனை ஆச்சு, இத்தனை 10 ரூபாய்க்கு ஆச்சு, 20 ரூபாய்க்கு ஆச்சு, 30,000க்கு ஆச்சு அப்படிங்கிற நம்ம விலையை வந்து நம்ம சொல்லக்கூடாதுங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிட்ட ஒருத்தர் வந்து ஒரு மாடு வாங்கிட்டு வராங்க அப்படின்னா திருப்பி இங்கே வந்து மறு விற்பனை செய்யும்போது கண்டிப்பாக இங்கே லாபம் வச்சு தான் விற்பாங்க. அந்த விவசாயிகள் இந்த வீடியோக்கள் பார்க்குறாங்க, இந்த விலைக்கு வாங்கிட்டு போய் அந்த விலைக்கு விற்றுட்டீங்கன்னு சொல்லி அவங்ககிட்ட வந்து கூப்பிட்டு நம்ம சேனலில் பார்த்துட்டு கூப்பிட்டு பேசுகிறதா வந்து நிறைய வியாபாரிகள் வந்து நம்மகிட்ட சொல்கிறாங்க. அதனால் வந்து சந்தையில் வீடியோ எடுக்கிறக்கே வந்து மேக்ஸிமம் வந்து யாரையும் அனுமதிக்கிறது இல்லைங்க. நம்ம வந்து கரெக்டாக தெளிவாக போட்டிருக்கனால வந்து நம்மளை அனுமதிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த விலைக்கு விற்கிது, இப்படி இது மாதிரி போகுது அப்படின்னு ஒரு தோராயமாக தான் விலை சொல்ல முடியுங்க. இந்த விலைக்கு தான் விற்றுது அப்படிங்கிறத நம்ம சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வீடியோக்கள் வந்து நம்ம ரெகுலராக வந்து போஸ்ட் பண்ண முடியாதுங்க. அது வந்து வியாபாரத்தை பாதிக்குது அப்படிங்கிறனால வந்து நீங்கள் மாடுகள் நல்ல மாடுகளாக வருது, தெளிவான மாடு வருது, வாங்குறவங்க வந்து வாங்கிக்கிங்க அப்படிங்கிற மட்டும் தெளிவாக போடுங்க. வேறு வந்து எந்த விலைக்கு விற்கிது அப்படிங்கிற விலை நிலவரம் போட வேணாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதையும் மீறி நம்ம வந்து அதை போஸ்ட் பண்ண முடியாதுங்க. அதனால் வந்து தயவு செஞ்சு வந்து வீடியோ பார்க்குற நண்பர்கள் அதை புரிஞ்சுக்குங்க. இந்த வாரம் வரக்கூடிய மாடுகள் தெளிவான மாடுகளாக என்னென்ன உடல் பிறப்புகளில் வருது, இந்த உடல் இருந்தால் எப்படி இருக்கும், இந்த உடல் என்ன குறை, இந்த மாடுனா இந்த மாடில் என்ன குறை இருக்கும், என்ன நிறை இருக்குது, இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நிறக்கால், நல்ல நிறக்கால், நல்லா கொம்புதல், நல்ல நிறக்காலுங்க. ஆனால் அளவு மாடு கொஞ்சம் புற மாடுல சின்ன மாடாக போச்சுங்க. இது மாதிரி வந்து மாட்டில் கூட உடல் பிறப்புகளில் நம்ம எடுத்து சொன்னோம் அப்படின்னா தான் வந்து வீடியோ பார்க்குற உங்களுக்கு எது நல்ல மாடு, எது வந்து இந்த மாட்டில் எது குறையாக இருக்குது அப்படின்னா நீங்களும் வாங்குறப்ப உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். இது மாதிரி மாடுகள் வாங்குறதுக்கு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த சுழியில் இருந்து அதனால் அதை வாங்காம விட்டோம் அப்படின்னா இது எல்லாத்தையும் கழித்து நம்ம வந்து ஒரு மாடு கன்றுகள் வாங்குகிறோம் அப்படிங்கிற நம்ம வந்து தெளிவாக சொல்லணும் அப்படிங்கிறக்காகத்தான் வந்து இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். வார வாரம் வந்து காங்கேய மாடுகள் நிறையா விற்பனைக்காக வருது. சின்ன கன்று 20 ரூபா, 25 ரூபா, 30 ரூபாய்க்கு வாங்கி விற்பனை செய்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒரு பெரிய மாடாக வாங்கினீங்க அப்படின்னா ஒரு 10 மாதத்தில் சினையாயிருங்க. 10 மாதத்தில் கன்று போடுற ஸ்டேஜுக்கு கடைசிக்கு போனால் ஒரு வருஷம் வச்சுருந்திங்கன்னா கன்று போட்டுருங்க. ஒரு 2 மாதம் மேக்ஸிமம் 3 மாதத்தில் வந்து மாடுகளை செனை பண்ணிடலாமுங்க. எப்போ பால் மடியோடு இருக்கிற மாடு ஈஸியாக சினையாயிருங்க. அதனால் வந்து இது மாதிரி இந்த மாடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம் சினை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம லைவ் போஸ்ட்டில் போட்டிருந்தோம். ஆனால் வந்து இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா லைவ் போஸ்ட்டில் நெட்வொர்க் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது அப்படின்னா வந்து லைவ் போஸ்ட்டில் போஸ்ட் பண்ண முடியலைங்க. லைவ் போஸ்ட் அப்படிங்க பார்த்தீங்கன்னா வார வாரம் திருப்பூர் சந்தைக்கு திங்கக்கிழமை தவறாமல் போகிறோமுங்க. நம்ம வீட்டுக்கும் திருப்பூர் சந்தைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் வருதுங்க. நம்ம 4 மணிக்கு எந்திரிச்சு அங்கே போய் அங்கே வரக்கூடிய மாடுகள் கன்றுகள் வந்து ஃபோட்டோ வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. முழுக்க முழுக்க வந்து நம்ம மாடுகளை வந்து இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளை காப்பாற்றணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது போக நம்மளுக்கு வந்து அங்கே நல்ல கன்றுகள் விற்பனைக்காக வந்ததுன்னா நம்ம வாங்கி அதை வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணிட்டும் இருக்கிறோமுங்க. இதில் வரக்கூடிய மாடுகளில் நீங்கள் எப்படி லைவ் போஸ்ட்டில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா, இல்லை வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் அனுப்புனீங்க அப்படின்னா திருப்பூர் சந்தை லைவ் குரூப் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் அனுப்பிச்சுடுன்னு சொன்னால் உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சுடுவாங்க. அந்த லிங்கை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாங்க. அதில் வந்து வாரந்தோறும் திங்கக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் சந்தை நடக்குதுங்க. திருப்பூர் சந்தை நடக்கக்கூடிய டைமிங் பார்த்திங்கன்னா 6 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் நடக்குதுங்க. அதை மேக்ஸிமம் 12 மணி அப்படிங்கிறப்ப களைய ஆரம்பிச்சிருங்க. அது நம்ம வந்து ஒரு 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் வந்து அங்கே இருக்கக்கூடிய இறைச்சிக்காக வாங்கி கட்டியிருக்கக்கூடிய மாடுகளை ஃபோட்டோ எடுத்து லைவாக அதில் போஸ்ட் பண்ணுவோங்க வாட்ஸ்அப் குரூப்பில். அந்த குரூப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு அந்த மாடுகள் தேவைப்படுது அப்படின்னா அதுலேயே வந்து கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருவோம். கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா வாங்கி ஜாயிண்ட் வாடகை மூலியமாக தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சி சிஸ்டம் இருக்குது. முழுக்க முழுக்க வந்து இது வியாபார நோக்கம் இல்லாமல் காங்கேயம் மாடுகள் அழியக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் தான் வந்து நம்ம இது பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அது போக வந்து காங்கேயம் ப்ரீடிங் கிளப்னு சொல்லி குரூப் ஆரம்பிச்சிருக்கிறோம். இது எதுக்கானு பார்த்தீங்கன்னா காங்கேயம் மாடு வச்சுக்கிறீங்க, காங்கேயம் காளை வச்சுக்கிறீங்க, இவங்க எல்லாத்தையும் வந்து ஒன்று சேர்த்தணும் அப்படின்னா தான் வந்து காங்கேயம் மாடுகளை வந்து நம்ம வந்து குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ண முடியுங்க. எந்த மாட்டாலும் எதில் வேணாலும் கொண்டு சேர்த்தணும் அப்படிங்கிறத விட அந்த குரூப்பில் டிஸ்கஸ் பண்ணி இந்த இடத்துல இந்த ஊரில் இந்த காளை இருக்குது அப்படிங்கிறது ஈஸியாக நம்மளுக்கு தெரிஞ்சுக்கும். நிறைய பேர் வந்து வெளியில வாங்கிட்டு போகிறீங்க. கொங்கு மண்டலத்துக்குள்ள மேக்ஸிமம் காளை, கொங்கு மண்டலத்தை தாண்டி போகும்போது பார்த்தீங்கன்னா காங்கேயத்துலேருந்து 100 கிலோமீட்டர் வரைக்கும் காளை இருக்குது. 100 கிலோமீட்டர் தாண்டி போகும்போது காளைகள் நிறைய வச்சுருக்கிறாங்க. ஆனால் எந்தெந்த இடத்துல யார் யார் வச்சுருக்காங்கிறது தெரியுறது இல்லைங்க. அதனால் வந்து காளைகள் வச்சுக்கிறீங்க எல்லாரும் வந்து ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த காங்கேயம் காளைகள் வளர்ப்பு குழுன்னு சொல்லி ஒரு குரூப் வச்சுருக்கிறோம். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தான் வந்து ஃபேஸ்புக்கில் இருக்குது, காங்கேயம் காளை வளர்ப்பு குழுன்னு ஃபேஸ்புக்கில் இருக்குது. இல்லைனா நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வந்து நம்மளுக்கு ஒரு எஸ்எம்எஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த குரூப் லிங்க் அனுப்பிச்சுடுவோம். காங்கேயம் மாடுகள் வளர்ப்பு குழுன்னு தனியாக ஒன்று வச்சுக்கிறோம். இதெல்லாம் வந்து ஒரு ப்ரீடிங் செக்டாக இருக்காது தாங்க காங்கேயம் ப்ரீடிங் கிளப்னு சொல்லி ஒரு குரூப் வச்சுருக்கிறவங்க. இதெல்லாம் வந்து பார்ட் பார்ட்டாக வச்சுருக்கோம். லாங் டைம் ப்ராசஸ்ங்க. ஒரே நாளில் நம்ம எல்லாத்தையும் வந்து நம்ம ரெடி பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணி நல்ல மாடு தனியாக, கொஞ்சம் ஒரு குவாலிட்டியாக இருக்கிற தனியாக ஒவ்வொன்றா பிரித்து பிரித்து அதுக்கு நல்ல காளைகள் எது எங்கெங்கே இருக்குது சேர்த்தி இது மாதிரி கண் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து பார்த்து இந்த குரூப் ஆரம்பிச்சுக்கிறோங்க.
இந்த குரூப்புக்கு ஹெட்டு தலைவர் அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. அந்த குரூப்பில் எல்லோரும் வந்து கமெண்ட் பண்ணலாம். இந்த மாடுன்னு இந்த மாட்டில் இது இருக்குது, இந்த ஊரில் இது மாதிரி காளை இருக்குது, இதுக்கு சேர்த்தலாம் பிடிக்கல, அது மாதிரி எல்லாருமே வந்து கருத்து சொல்லலாம் அப்படிங்கிறத ஒரு ஃப்ரீடமாக செயல்படலாம் அந்த குரூப்லேங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுவும் வந்து முடிஞ்ச அளவுக்கு காங்கேயம் மாடுகள், காங்கேயம் காளைகள் வச்சுக்கிறீங்க மட்டும் தயவு செஞ்சு அது இந்த குரூப் லிங்க் கேளுங்க. ஏன்னா எல்லோரும் வந்து ஜாயின் பண்ண ஆசைப்படுவீங்க. எல்லோரும் ஜாயின் பண்ண ஆசைப்படுறீங்க லைவ் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து மாடுகள் வச்சுருக்கிறீங்க மட்டும் வந்து அவங்களுடைய ஃபோட்டோஸ், வச்சுருக்கிற மாடு ஃபோட்டோஸ் வந்து எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல குரூப் வந்து 3 செக்டாராக பிரிச்சிருக்கிறோம். அந்த குரூப்பில் வந்து நம்ம ஆட் பண்ணி விட்டுடலாமுங்க. அது தவிர பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து கால் பண்ணுறீங்க, கால் பண்ணி மாடு வேணும் அப்படிம்பீங்க, கன்று வேணும் அப்படிம்பீங்க. அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு காங்கேயம் மாடோ கன்றுகளோ வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு வியாபாரி கால் பண்ணுறீங்க அப்படின்னா, நாங்கள் இந்த ஊர்லேருந்து கால் பண்ணுறோங்க, எங்களுக்கு காங்கேயம் மாடு வேணும், இல்லை கறவை மாடு வேணும், இல்லை கன்றுக்குட்டி வேணும் அப்படிங்கிற தெளிவாக சொல்லுங்கள். சும்மா மொட்டையாக மாடு வேணும் அப்படிங்கிற சொன்னீங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு ஒருத்தர்கிட்ட வந்து மாடு கேட்குறீங்க அப்படின்னா, தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா, நாங்கள் இந்த ஊர்லேருந்து பேசுகிறோங்க, எங்களுக்கு இந்த பயன்பாட்டுக்காக ஒரு பொட்டை மாடு வேணும், இல்லைன்னா காளைக்கன்று வேணும், இந்த நிறத்தில் வேணும், இந்த வயசில் வேணும், என்ன விலையில் வேணும், உங்களோட பட்ஜெட் வந்து என்ன விலையில் வேணும் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் வந்து சொன்னால் தான் வந்து அதுக்கு தகுந்தாப்புல மாடுகள் கன்றுகள் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து கன்று நல்லா இருந்தால் சரி விலையை பற்றி பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவீங்க. நாம் வந்து ஒரு கன்று அனுப்புவோம். அது பார்த்திங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 10 ரூபா பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. அந்தப்போ வந்து 25 ரூபா பட்ஜெட்டில் அனுப்புகிற கன்றுக்கும் 10 ரூபா பட்ஜெட் அனுப்புகிற கன்றுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குங்க. அதனால் வந்து தெளிவாக ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு காங்கேயம் காளைக்கன்று ஆகட்டும்ங்க, மாடுகளாகட்டும்ங்க, கிடாரிகளாகட்டும்ங்க, காங்கேயம் காளைகளாகட்டும், என்ன வேணுனாலும் தெளிவாக கூப்பிட்டு எனக்கு இந்த விலையில் கன்று வேணும், இந்த வயசில் கன்று வேணும், இந்த கலரில் கன்று வேணும் அப்படிங்கிறது தெளிவாக சொன்னீங்க அப்படின்னா நம்ம வந்து தெளிவாக பார்த்து கன்றுகளை வந்து நம்ம வந்து வாங்கி கொடுக்கலாமுங்க. இந்த மாடெலாம் பார்த்தா நல்லா தெளிவான மாடு. இந்த வாரம் வந்த மாடு இந்த மாடு எனக்கு ரொம்ப பிடிச்ச மாடுங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நல்ல உடல் கட்டு, நல்ல உடல் கட்டுங்க, நல்லா கொம்புதலை, நல்லா கொங்க மாடுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நல்ல கொங்க மாடு டைப்புங்க. நல்லா வால் சனத்துலேயே ஆகட்டுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நல்ல காளைக்கு சேர்த்து நல்ல கன்று போடக்கூடிய மாடுங்க இதெல்லாமே. நம்மகிட்டயும் பார்த்தா இதே டைப்பில் ஒரு மாடு இருக்குதுங்க. அது வந்து எந்த காளைக்கு போகிறோம் அதே மாதிரி கன்று போடுங்க. அது மாதிரி 100% வந்து நம்ம வந்து இந்த மாடு இப்படி தான் கன்று போடணும்னு சொல்ல முடியாது. ஒரு 90% நம்ம கணிக்கலாமுங்க இந்த மாதிரி மாடு நல்லா கன்று போடும் அப்படிங்கிறத. அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த வாரம் 2 காளை வந்ததுங்க. ஒன்று மயிலை, ஒன்று காராம்பஸுங்க. ஆனால் காராம்பஸா இல்லை கருக்கா மயிலைன்னு ஒரு ஆசிலேஷனில் தான் இருந்துச்சுங்க. ஆனால் காராம்பஸு காளை தான் ஆனால் வந்து கருக்கா மயிலையாக போச்சுங்க. அது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா நிறம் வெளுத்து போயிருங்க. மயிலை மாட்டுக்கும் ரொம்ப நிறம் பத்தாத காராம்பஸுக்கும் சேர்த்துனீங்க அப்படின்னா இது மாதிரி ரெண்டும் கட்ட நேரத்தில் உள்காது மடல் கருப்பு இருக்குங்க. காங்கேயம் காளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 4 காம்புகள் இருக்குங்க. அதாவது வந்து அது சிரிப்பாக இருக்கும்னு சொன்னால் அதுக்கு இருக்கக்கூடிய விதைப்பைக்கு சுற்றியும் வந்து 4 காம்பில் அரும்பாட்டு இருக்குங்க. அதுவும் வந்து கருப்பாக இருக்குங்க. அதனால் வந்து அதுவும் வந்து காராம்பஸுக்கு வந்து பார்ப்பாங்க. காராம்பஸுக்கால தான் நிறத்தில் அது பத்தாமல் போச்சுங்க. அடுத்து வந்து வண்டி காளை ஒன்று, ஒத்த வண்டி காளை ஒன்று வந்ததுங்க. கால் நல்லா ஜைஜாண்டிக்கான சைஸு, நல்ல பெருவட்டான சைஸுங்க. விலை எந்த நிலவரம் நம்மளுக்கு தெரியலிங்க. ஆனால் முகத்தில் நல்ல முகம், நல்ல ஒத்த எருது வேணாலும் வந்து அது பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான எருதாக இருந்ததுங்க. இதுக்கெல்லாம் அதுக்கு தகுந்த ஜோடி போட்டு ஓட்டணும் அப்படின்னா நல்ல ஒரு நல்ல அமைப்பான ஒரு இதாக வந்து சேர்ந்துருக்குங்க. அதுவும் இந்த காலையில் பூச்சி காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா புறமாட்டில் நல்லா அருமையான புறமும், நல்லா நிறக்கால், நல்ல நிறக்காலுங்க. பல்லு சேர்ந்துருச்சுங்க. கால் நல்லா தெளிவான காலை. அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறத்தில் பத்தாமல் போச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு எருமை ஒன்று வந்ததுங்க. நல்ல பெரிய எருமை, நல்லா முரட்டை எருமைங்க. சைஸில் இந்த வாரம் திருப்பூர் சந்தையில் இதுதான் மீறின சைஸுங்க. எருமை வந்து 80 ரூபா விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. கண்ணுக்குட்டி 20 ரூபா விலை சொன்னாங்க. எருமையை வந்து 60 ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிறது தெரியலிங்க. எருமை வந்து கொஞ்சம் இழைச்சி கிடந்தாலும் பெருவட்டான எருமைங்க. நல்லா சைஸில் ஹெவி சைஸுங்க. இந்த சைஸில் இந்த வாரம் வந்து திருப்பூர் சந்தையில் இதான் ஹெவி சைஸ் எருமைங்க. இது மாதிரி எருமையெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் 1.5 லட்சம் போட்டு வாங்குறாங்க. திருப்பி வந்து செனை பண்ண முடியாதனால வந்து விற்பனை செஞ்சிடறாங்க. அதனால தான் நம்மகிட்ட வந்து எருமை கிடாயும் நம்மகிட்ட இருக்குதுங்க. இனச்சரிக்கைக்காக வச்சுருக்கிறோங்க. அதுவும் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா ஹரியானாலேருந்து எடுத்து வந்து முறா ப்ரீடுங்க. நல்லா ஹெவி சைஸ் ப்ரீடுங்க. அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் வேணுனாலும் நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சொல்லலாம். அதுபோக வந்து ஃபோட்டோஸ் நான் வந்து உங்களுக்கு அப்படியே அட்டாச் பண்ணிடுறோம். அந்த எறும்பு கடாயோட ஃபோட்டோஸை நீங்கள் பாருங்கள். அது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் பக்கத்தில் எறும்பு கிடாயும் இருக்குதுங்க. இனச்சரிக்கைக்காக வச்சுருக்கோம். சார்ஜ் பார்த்தீங்கன்னா 1500 ரூவா வாங்குறவங்க. இது மாதிரி எறும்பு 1.5 லட்சம் போட்டு வாங்கி திருப்பி வந்து 70 ரூபாய்க்கு 60 ரூபாய்க்கு 80 ரூபாய்க்கு விற்பனை செய்கிறதுனால வந்து எந்த பிரயோஜனமுமே இல்லைங்க. முடிஞ்ச அளவுக்கு அது எருமையும் பார்த்தீங்கன்னா எப்போ ஹீட்டுக்கு வருது அப்படிங்கிற நிறைய பேருக்கு தெரியறது இல்லைங்க. ஹீட்டுக்கு வந்து 2 நாள் கழிச்சு 3 நாள் கழிச்சு கொண்டு வர்றாங்க. கரெக்டாக ஹீட்டுக்கு வந்தால் நீங்கள் டாக்டரை செக் பண்ணிவிட்டு மறுபடியும் கிடாய்க்கோ ஊசிக்கோ போட்டிங்க அப்படின்னா தான் செனை நிற்குங்க. நம்ம 2 நாள் கழிச்சு 3 நாள் கழிச்சு கொண்டு வந்து நம்ம செனை சேர்த்தி அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் ஒரு 20 நாள் கழிச்சு மறுபடியும் வந்து கிடாய்க்கு தெரியும். எருமையில பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு கிடாய்க்கு சேர்த்துனீங்க அப்படின்னா தான் பெரிய எருமைகள்லாம் வந்து சினை வந்து நிற்குங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு அதுவும் வந்து கிடாய் சேர்த்துங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பல் சேர்ந்த காளைங்க, மயிலக்காளை. நல்லா நிறத்தில் நல்ல நிறமுங்க. லைட்டாக தாடை மட்டும் ஒரு துளியோ வந்து அடித்தாடை தொங்கலாக தெரிஞ்சு முகத்தில் நல்ல முகங்க. பல் சேர்ந்த காளை தானுங்க. நிறக்கால அருமையான நிறக்கால், புறமாட்டில் நல்ல புறமாடுங்க. நெட்டு வெட்டில் ஒரு அளவான நெட்டு விட்டு கொம்பு தலையில் ஒன்றும் தப்பு சொல்கிறதுக்கு இல்லைங்க. திமிழ் கட்டு நல்லா திமிழ் கட்டுங்க. நெட்டு வீட்டில் மட்டும் தான் அளவான நெட்டு. புறமா நல்ல அகலம், நல்ல வால் சன்னத்தில் நல்ல தெளிவான வால் சன்னமுங்க. முகத்துலேயும் நல்ல முகம், நல்ல காளையத்தான் வந்து விற்பனைக்கு வந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மாடு பார்த்தாலே தெரிஞ்சது கொஞ்சம் பாய்ச்சலுக்கு வராப்புல தெரிஞ்சுங்கன்னா மடிச்சிட்டான மாடு. போன கிட்டே போய் பார்க்கலாம், பார்த்தா கொஞ்சம் பார்த்திங்கன்னா பாய்ச்சலாக தான் இருந்ததுங்க. இடிக்கிறதுக்கு வந்து ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா கடுத்தலில் பாய்ச்சலாக இருக்குங்க. அப்புறம் வீடு இது மாதிரியான இடத்துக்கு கொண்டு வரும்போது வந்து ரொம்ப பாய்ச்சலாக இருக்கும். திருப்பி வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா பாய்ச்சல் இல்லாமல் இருக்குங்க. ஒவ்வொன்றும் ஒரு இடத்த பொறுத்து அங்கே இருக்கக்கூடிய சூழலை பொறுத்து ஒவ்வொன்றும் இடிக்கிறதுக்கு வருங்க. ஆனால் இந்த மாடு முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சது கொஞ்சம் இடிக்க வரணும். அதே மாதிரி கொஞ்சம் இடிக்க வந்ததுங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா குட்டை மாடுகள் நிறைய வருதுங்க. தஞ்சாவூர் குட்டை அது மாதிரியான மாடுகள் நிறைய வருதுங்க. ஒவ்வொரு வாரம் பார்த்தா 5-6 மாடு வருங்க. ஒவ்வொரு மாடு பார்த்தா அது மாதிரி குட்டை மாடுகள் வராது. சினை இருக்கிற மாடு, சினை இல்லாத மாடு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 15 ரூபா, 20 ரூபா, 18, 12, 10 ரூபா அது மாதிரியான விலைக்கு வந்து அந்த ஆயிரத்தில் அது மாதிரி வாங்கிக்கலாமுங்க. இது மாதிரி ஒரு குட்டை மாடு வேணாலும் வந்து கீழே தெய்வ நம்ம தொடர்பு கொள்ளுங்கள். இது மாதிரி லைவ் போஸ்ட்டில் போடுவோம். அந்த லைவ் போஸ்ட்டில் இது மாதிரியான குட்டை மாடுகள் வந்தது அப்படின்னா உங்களுக்கு போஸ்ட் பண்ணி அதில் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 12,000, 13,000, 15,000 அப்படி தான் வந்து விற்பனை ஆகுங்க. இதெல்லாம் ரெண்டுமே இது வந்து கருப்பு வந்து கிடாரிங்க. பார்த்தா கொஞ்சம் உங்களுக்கு புங்கனூர் குட்டை டைப்லேயே இருக்கணும். வந்து தஞ்சாவூர் குட்டைன்னு சொல்லுவாங்க. இல்லை கிராஸ் டைப்பில் கொஞ்சம் திமிழ் கம்மியாக போச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இறைச்சிக்காக ஒரு மாடு வாங்கி கட்டியிருந்தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா A1 மாடுங்க. அதாவது வந்து இந்த வாரம் வந்து ரெண்டாவது நம்மளுக்கு பிடிச்ச மாடு இந்த மாடு தானுங்க. நல்ல தெளிவான மாடு, நல்ல கொங்கை டைப்பில், நல்ல கூடு கொம்பில் நல்ல மாடுங்க. இதுக்கெல்லாம் நல்லா கன்று பெறக்கூடிய அமைப்பில் இருக்குங்க. கொஞ்சம் வவுறு இறங்கி சினையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நம்ம கடைசியாக தான் பார்த்தோம். பல்லாயிருக்குங்க, பல் சேர்ந்துருக்குங்க. நம்ம வந்து கடைசியாக பார்த்தோன்னா வந்து லைவ் போஸ்ட்டில் இது போட முடியலைங்க. ஆனால் மாடு நல்ல மாடு, நல்ல தெளிவான மாடு, சினை இருக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இருந்தது. ஏன்னா வால் வந்து எப்பவும் இந்த போட்டுருந்தா சினை வந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. இது மாதிரி இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா 26 ரூபா ரேஞ்சுக்கு தான் இந்த மயில மாடெல்லாம் வந்து விற்பனை ஆகுங்க. 26லேருந்து 30 ரூபாய்க்குள்ளே தான். அதெல்லாம் நம்ம வாங்கி ஒரு அடுக்கு வச்சுருந்து நம்ம பால் கறக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஈஸியான வேலைங்க. ஒரு கன்று 25 ரூபாய்க்கு 26 ரூபாய்க்கு ஒரு பொடிக்கண்ணை வாங்கி வளர்த்துறதுக்கு இந்த மாதிரி மாடுகளே வாங்கினீங்க அப்படின்னா 10 மாதத்தில் பால் கறக்க ஆரம்பிச்சிடலாமுங்க. அதனால் நம்ம கன்று வாங்குறது எதுவும் தப்புன்னு சொல்லிங்க. மாட்டு நல்லா குணமான மாடு, மாடுன்னு இடிக்கும்னு நினச்சிக்குவீங்க, அப்படிலாம் கிடையாதுங்க. நல்லா குணமான மாடு நிறைய இருக்குது. அது மாதிரி மாடுகளை பார்த்து வாங்கிக்கிறது நல்லதுங்க. தார் பார்க்குற காங்கிரீட் கிராஸ்ன்னு தெரியலிங்க. இது வந்து நல்லா மடி செட்டில் இருந்ததுங்க. இல்லை கறக்க வரைக்கும் கறந்துட்டு இல்லை அப்புறம் வந்து திருப்பி இது மாதிரி வந்து இறைச்சிக்காக விற்பனை செய்கிறாங்க. காம்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் இல்லை கைச்சூடு கைச்சூடு காம்பாக இருக்குங்க. இது முன்கொம்பில் பிள்ளை வண்ணி மாடுங்க. அந்த எருமை தான் வந்து இறைச்சிக்காக தான் விற்பனையாக இருந்ததுங்க. அந்த எருமை கொண்டு வந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரம் 5 லிட்டர் 6 லிட்டர் கரை வரக்கூடிய எருமைங்க. நல்லா காம்பு டைட் இல்லாமல் இருந்ததுன்னா நல்ல எருமைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கிடாய்க்கு கூட கொண்டு வந்தாங்க இந்த எருமை. கரெக்டாக நசீத்தில் கொண்டாராம விட்டாங்க. இது நம்மகிட்ட கிடாய்க்கு வந்ததுனா நமக்கு தெரியுங்க, நமக்கு தெரிஞ்ச எருமை தான். ஆனால் இறைச்சிக்காக தான் விற்பனையாச்சுங்க. நம்ம எதுவுமே பண்ணுறதுக்கு இல்லைங்க. ஆனால் எருமை நல்ல சைஸு, நல்ல மடிகால் பார்த்திங்கன்னா நல்லா சரியான மடிகாலுங்க. கன்று கெடா கண்ணோட வந்து நேராக அப்போதும் பார்த்தீங்கன்னா 2 முடி 3 முடி பால் இருந்ததுனாங்க. அதெல்லாம் வந்து இறைச்சிக்காக தான் விற்பனை. ஆனால் கேரளா கொண்டு போகிறாங்க. கேரளா கொண்டு போய் பார்த்திங்கன்னா அங்கே வளர்ப்புக்காகவும் கொண்டு போகிறாங்க, இறைச்சிக்காகவும் கொண்டு போகிறாங்க. அதில் வந்து நம்ம இது முழுக்க முழுக்க இது இறைச்சிக்காக தான் செல்லுதுங்கன்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. எருமைகளை பொறுத்தளவுக்கு நாட்டு மாடுகள் மாடுகள் எல்லாமே வந்து இறைச்சிக்காக தான் போகுது. எருமைகளை பொறுத்தளவுக்கு அங்கே போய் நிறைய பண்ணைகள் இருக்குது, அங்கே வந்து பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்கிறாங்க. அது எப்படி எந்த அளவுக்கு உண்மை என்ன ஏதுங்கிறது நமக்கு கரெக்டாக தெரியலிங்க.
இந்த பார்த்திங்கன்னா செவல மாடு நல்லா தெளிவான மாடுங்க. இதெல்லாம் ஒரு 36 ரூபா பட்ஜெட்டுக்கு விற்பனையாக இருக்குங்க. நம்ம என்ன விலைக்கு விற்பனை ஆயிருக்கும் அப்படிங்கிற ஒரு தோராயமாக வேணால் சொல்லாமல் இந்த விலைக்கு விற்பனை ஆச்சுங்க நம்ம தெளிவாக சொல்ல முடியாதுங்க. ஒரு 1000 5000 3000 முன்ன பின்ன கூட விற்றுருக்கலாம். நம்ம வந்து நம்ம தெளிவாக சொல்ல முடியும். இந்த மாடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 30 32 அந்த ரேஞ்சுக்கு இது விற்பனையாக இருக்கும். இந்த மாடு இது இருக்கக்கூடிய உடல் அமைப்புக்கு பார்த்திங்கன்னா திருவும்புலாம் நல்லா தெளிவான மாடுங்க. இதுவும் தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு மாடு தானுங்க. அடுத்து பார்த்தா செவல மாடுங்க. செவல மாடு ஒரு டைப்பான மாடுங்க. காங்கேயம் மாடு ஓரளவுக்கு தப்பு சொல்லாத அளவுக்கு மாடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 30 32 அந்த ரேஞ்சுக்கு தான் விற்பனையாக இருக்குங்க. அதை வச்சு ஒரு 35 ரூபா ரேஞ்சுக்கு விற்பனை ஆகும். இந்த மாடெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 27 28 ரூபாய்க்கு தான் விற்பனையாக இருக்குங்க. அது பக்கத்தில் இருக்கக்கூடிய முன்கூம்பு மாடு மயில மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒத்த வண்டி எருது வாங்கி கட்டியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து பார்த்திங்கன்னா காளையில் 2-3 காளையில் வந்துருந்ததுங்க. 2 செவலக்காலை ஒரு மயிலக்காலை வந்ததுங்க. அதில் மயிலக்கன்று நல்ல கன்றுங்க. முகத்தில் லைட்டாக பெண்டாக தான் நல்ல கன்னாக இருந்ததுங்க. செவலக்காலை ஒரு 6 பல்லு இருக்குங்க. அது இருக்கக்கூடிய வயசுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 6 பல்லு இருக்கணுங்க. முகத்தில் பத்தாம வச்சு உடம்புல தோல் நயத்தில் அருமையான தோல் நயமும், திமிழில் அருமையான திமிழ், தாடையும் பார்த்திங்கன்னா அளவான தாடைங்க. தாடை கொஞ்சம் இல்லாமல் ஒரே ஒரு சிலான தாடையாக இருந்ததுங்க. உடம்புல ஓரளவுக்கு நல்லா இருந்ததுங்க. இந்த செவலக்காலை பார்த்திங்கன்னா நிறத்தில் நல்ல நிறம், நல்ல தோல் நயமும், ஆனால் தலையில் பத்தாமல் போச்சுங்க. இது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. ஒவ்வொரு உடல் பிறப்பில் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மயிலை இதெல்லாம் ஒரு 26 27 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குது. இதெல்லாம் மாடே முதிக்குங்க இப்போ கொண்டு போய் விட்டோம் அப்படின்னா. இதெல்லாம் பூச்சிக்கு பயன்படுத்தலாம். இன்றைக்கி இந்த அளவுக்கே கண்ணு இல்லைங்கிற ரேஞ்சுக்கு தான் இருந்ததுங்க. இதெல்லாம் கரெக்டான பராமரிப்பு இல்லாதனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெல்ட்டு கண்ணுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து கெல்ட்டு கண்ணாக போச்சுங்க. இல்லைன்னா அதில் முகத்தில் கொம்புல நல்லா வந்து கொஞ்சம் முகத்தில் பெண்டாக இருந்தாலும் உங்களுக்கு மயிலக்காலை ஓரளவுக்கு நல்ல காளையாக மாடு மிதிக்கிற அளவுக்கு ஒரு நாகரிகமான காளையை ஒரு 15 மாடு 10 மாடு பிடிச்சி வச்சுருக்க, செனையாக மாட்டேங்குது, செனை சேர்த்தணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது மாதிரியான காளைகள் வாங்கி பயன்படுத்திக்கலாமுங்க. ஒரு 30 ரூபாய்க்குள்ளே வாங்கி நம்ம மாட்டுக்கு விட்டுட்டு திருப்பி மறு விற்பனை செஞ்சாலும் அதே விலைக்கு அது விற்பனையாகுங்க. இன்ஜெக்ஷன் போகிறதுக்கு இது மாதிரி காளைகள் வாங்கி கூட பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு காலை கட்டி வச்சு தலை கீழே குமிஞ்சு குறுகலாக இருக்கிறனால வந்து உங்களுக்கு நோட்டம் தெரியலிங்க. நம்ம நேரில் பார்த்ததுனால நம்ம சொல்கிறோமுங்க. இந்த மாடெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 45 ரூபா வரைக்கும் கூட விற்பனையாக இருக்குங்க. அந்தளவுக்கு நல்ல உடல் பிறப்பில் இருக்குதுங்க, உடல் தரத்தில் இருக்குதுங்க. நல்லா கரிம்பட்டில் இருக்கிறனால அது அந்த விலைக்கு விற்பனையாக இருக்குங்க. அதே பக்கத்தில் கூடிய முன்கொம்பு மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா 25 26 விற்பனையாக இருக்குங்க. இந்த மாடு எப்படியும் ஒரு 30லேருந்து 25 ரூபா, இது சாரி 30லேருந்து 35 36 40 ரூபாய்க்குள்ளே இந்த மாடுகள் விற்பனையாக இருக்குங்க. கொம்பில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக போச்சுங்க. உடம்புல கொஞ்சம் பார்த்தீங்கன்னா காங்கிரீட் டைப்பில் வந்து திமிழ் முகம் எல்லாமே இருக்குதுங்க. ஆனால் காங்கேயம் மாடு காங்கிரீச்சுக்கு ஏதோ கொஞ்சம் கிராஸ் ஆன டைப்பில் தான், சுத்தமான காங்கேயம் மாட்டு சாடை இல்லைங்க. ஒரு டைப்பாக தான் இருந்துச்சுங்க. இது மாதிரி வார வாரம் நிறைய மாடுகள் கன்றுகள் வருதுங்க. லைவ் போஸ்ட் பண்ணுறோம், அதிலே ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் நிறைய பேர் வீடியோ பார்த்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்னும் எது மாதிரி வீடியோக்கள் போடணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.